இங்கே வந்து காசிக்கும் ராமேஸ்வரருக்கும் நிகரான சுவாமி. இந்த சுவாமியை தரிசனம் பண்ணால் ராமேஸ்வரத்திலையும் காசிலையும் ஒரே நேரத்தில் தரிசனம் பண்ண புண்ணிய பலன். 21 தலைமுறைக்கு உண்டான பித்ரு மோட்ச நிவர்த்தி ஆகிறது. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாலாரிட்ட தோஷம்னு ஒன்று, 12 வயசு வரையும் பாலாரிட்ட தோஷம்னு ஒன்று உண்டு. அந்த பாலாரிட்ட தோஷங்கிறது பாலாபிஷேகம் பண்ணி குழந்தைகளுக்கு அந்த தீர்த்தம் தெளிச்சால் பாலாரிட்ட தோஷம் நிவர்கிறது. அம்பாளுடைய பேர் பால சௌந்தரி. பாலாரிஷ்ட தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடியவளாக இருக்கின்றாள். மகாவிஷ்ணும் லட்சுமியும் பூஜை பண்ண ஸ்தலம். இந்த பாலகணபதி என்னன்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகளுக்கு படிப்பு வராதவளுக்கு சங்கடகர சதுர்த்தி சுக்ல சதுர்த்தியில் அபிஷேகம் பண்ணினால் கண்டிப்பாக படிப்புகள் நல்லபடியாக வரும். இந்த கோவில் தட்சிணாமூர்த்தியில் சிரசில கங்கையை வச்சுட்டு இருப்பார். இந்த தட்சிணாமூர்த்தியில் கால களத்திர தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறது. பைரவர், இது ருத்ரகால பைரவர் என்று சொல்லக்கூடிய பில்லி சூன்யம் ஏவல் எந்த விதமான ஆபிசார தோஷங்கள் என்று சொல்லக்கூடியதெல்லாம் நிவர்த்தியாகி மக்களுக்கு நன்மையை பகிர்க்கின்றது. பார்வதி பதகே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த ஊருடைய பேர் திரு ஆலந்துறை அந்தணநல்லூர். சுவாமியினுடைய பெயர் திரு ஆலந்துறையப்பர் வடதீர்த்தநாதர் மகாதேவர். அம்பாளின் பெயர் ஸ்ரீ பாலசௌந்தரி. ஸ்தலமாகப்பட்டது திரு ஆலந்துறை. பராந்தக சோழன் கற்றளி. ஸ்தலவிருட்சம் கல்லால் எனும் ஆலமரம். தீர்த்தம் பொன்னி நதி என்னும் தீர்த்த திருக்காவேரி நதி. ஸ்தலக்கிணறு பூசித்து பேறு பெற்றவர்கள் திருஞான சம்பந்தர், திருமால், லக்ஷ்மி மாமன்னர், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், ஹொய்சாலா அரச கிருஷ்ண வீர வள்ளலார், நாயக்க அரசர்கள் திருப்பணி செய்த கோவில். ராஜராஜ சோழன் திருச்செந்துறை விமானத்தில் உள்ள அளவுகோலால் நிலம் கொடுத்து முள்ளிக்கரும்பூர் எனும் கிராமத்தை தேவதானமாக திரு ஆலந்துறை மகாதேவருக்கு தேவதானமாக கொடுக்கப்பட்டது. இந்த சுவாமியினுடைய இது வந்து பத்மதளமாக விமானம் அருமையாக அமைக்கப்பட்டுள்ளது. அம்பாளின் விமானமும் அதே மாதிரி சிறிய பத்மதளமாக அமைக்கப்பட்டுள்ளது. அம்பாளுடைய பேர் பால சௌந்தரி. பாலம்னா குழந்தை, சௌந்தரியனா அழகு. இந்த பாலசௌந்தரி ஆகப்பட்டவள் பாலாரிஷ்ட தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடியவளாக இருக்கின்றாள். ஏன் பாலாரிஷ்ட தோஷங்கம்? ஜாதகத்திலே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாலாரிட்ட தோஷம்னு ஒன்று, ஜாதக ரீதியாக உள்ளவர்களுக்கு தெரியும். அது 12 வயசு வரையிலும் பாலாரிட்ட தோஷம்னு ஒன்று உண்டு. இந்த பாலாரிட்ட தோஷங்கிறது அம்பாள் வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்து இருக்கின்றாள். பாலாபிஷேகம் பண்ணி குழந்தைகளுக்கு அந்த தீர்த்தம் தெளிச்சால் பாலாரிட்ட தோஷம் நிவர்கிறது. இக்கரைக்கு பாலசௌந்தரி, இதுக்கு நேர் சரிமூலையில் பார்த்தா திருவாசியில் மாற்றுதுரைஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய கோவில்லையும் பாலாம்பிகா விளங்கு கொண்டு இருக்கின்றார். அதனால் அக்கறைக்கு திருவாசி, இக்கரைக்கு பாலாம்பிகான்னு சொல்லி, இக்கரைக்கு திரு ஆலந்துறை பாலசௌந்தரின்னு சொல்லுவாள். அது மாதிரி அம்பாளுக்கு நல்லா இது பண்ணியிருக்கு. இந்த சிறப்பு என்னென்னா, மகாவிஷ்ணும் லட்சுமியும் பூஜை பண்ண ஸ்தலம். இங்கே வந்து காசிக்கும் ராமேஸ்வருக்கும் நிகரான சுவாமி. இந்த சுவாமியை தரிசனம் பண்ணால் ராமேஸ்வரத்திலையும் காசிலையும் ஒரே நேரத்தில் தரிசனம் பண்ண புண்ணிய பலன். அருமையான ஒரு நமக்கெல்லாம் ஆண்டாண்டு காலமாக எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கா. குலதெய்வ வழிபாடு நிறையா நடந்துட்டு இருக்கீங்க. குலதெய்வம் நிறையா பேர் இருக்கா, குடிபாட்டுக்காரன் நிறையா பேர் இருக்கா. இந்த ஆலந்துறையப்பர் ஏன் அந்தநல்லூராக வந்தது அப்படின்னா, ஒரு அந்தணர் பையன் தன்னுடைய அப்பா அம்மாவுடைய அஸ்தி எடுத்துட்டு வரும்பொழுது நடுநசி ஆயிடுறது. நடுநசி என்பது பின் இரவு ஆகப்பட்டது. 12 மணிக்கு மேல் நடுநசி என்பார்கள். இந்த நடுநசி ஆகும் பொழுது இங்கே வரும்பொழுது சுவாமி அந்தணனாக தோன்றி, என்னப்பா இங்கே உட்காந்துட்டுருக்கே, என்ன விஷயம், எதுக்காக உட்காந்துட்டுருக்க அப்படிங்கிறார். அப்போ சிறிய பிராமண பையன் இருந்துட்டு, அப்பா அம்மாவுடைய அஸ்தி எடுத்து காசிக்கு போயின்னு இருக்கேன், இங்கே வந்து நடுநிசி ஆகிடுது, எனக்கு இரவாகப்பட்டனால என்னால் இப்போ பயணத்தை தொடர முடியவில்லை, ஆகையினால நான் காலையில் கிளம்பி நான் போகணும் அப்படிங்கிறேன். அப்போ அந்த அந்தணர் சொல்கிறார், இங்கே இந்த அஸ்தி நீ கரைச்சி விட்டுட்டேன்னா இது காவேரி தான்ப்பா, இங்கே கரைச்சி விட்டேன்னா உங்கள் அப்பா அம்மா மோட்சம் அடைஞ்சிருவா அப்படிங்கிறார். இல்லை, எங்கள் பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா, காசியில் தான் கொண்டு போய் கரைக்கணும்னு சொல்லியிருக்கா, அதனால தான் அப்படிங்கிறாரு. அப்படியே ஆகட்டும், அப்படி உன்னோட விருப்பமே ஆகட்டும்னு சொல்லி அவர் அடுத்த க்ஷணத்தில் மறைஞ்சுடுறார். அந்த க்ஷணத்தில் மறைஞ்ச அடுத்த கையோட பார்த்தீங்கன்னா அந்த அவர் கட்டி வச்சிருக்க எலும்பு அந்த அஸ்தியுடைய வேட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரே மல்லிப்பூவாக மணம் இருக்கிறது. அவனை தகட்ட முடியாத ஒரு மணமாக இருக்கிறது. அப்போ சுவாமி அம்பாள் எழுந்தருளி, உன்னுடைய வீட்டினுடைய இதிலிருந்து தான் வாசனை வர்றது, அந்த மல்லிப்பூவை எடுத்து அப்படியே தண்ணியில் விட்டுட்டேன்னா அவள் மோட்சம் அடைஞ்சிடுவா அப்படிங்கிற. அப்படியே ஆகட்டும்னு சொல்லி அந்த அஸ்தியில் உள்ள மூட்டையை வந்து அப்படியே காவேரியில் விடுறார். அந்த அஸ்தியை அந்த மல்லிப்பூவாகப்பட்டது அஸ்தியாகி அப்படியே மோட்சம் அடைஞ்சிடறான். இந்த மோட்சத்தலம் அதான் சுவாமியே அந்தணனாக அந்தனுக்கு அந்தணனாக வந்து சொன்னனால Andanallur அந்த நல்லூராகப்பட்டு விளங்கி கொண்டு இருக்கின்றது இன்றைய கலியுகத்திலே. இது அறநிலை இந்து சமய அறநிலை கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. சுவாமி ரொம்ப புராதனமான சுவாமி வடதீர்த்தநாதர். திருப்பங்கள் கோடி தரும் பித்ருக்களுடைய மோட்சங்கள் நிவர்த்தி ஆலையானால் இந்த கோவிலில் வந்து தேய்பிறை அஷ்டமியில் மார்கழி மாதம் ஆரம்பித்து அடுத்த கார்த்திகை வரையில் விரதம் இருந்து இந்த சுவாமிக்கு பூஜை பண்ணி ஏகாதச ருத்ர ஜபம் அபிஷேகம் ஜப ஹோமங்கள்லாம் பண்ணி அபிஷேகம் பண்ணி கொண்டு வந்தால் இந்த 21 தலைமுறைக்கு உண்டான பித்ரு மோட்ச நிவர்த்தி ஆகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி, தெற்கு முக கடவுளாக விளங்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி. இந்த எல்லா கோவிலும் தட்சிணாமூர்த்தி இருக்கும். இந்த கோவில் தட்சிணாமூர்த்தியில் சில சில கங்கையை வச்சுட்டு இருப்பார். இந்த தட்சிணாமூர்த்தியில் கால களத்திர தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறது. அதுக்கு கொஞ்சம் நிறுத்தி திக்கில் போனேன்னா மகா பாலகணபதி, பாலகண கரஸ்த கதலி சுகத பலசேச்சகமோதகம் பாலசூரிய பிரபாகாரம் வந்தே பாலகணாதிபம். இந்த பாலகணபதி என்னன்னு கேட்டேன்னா குழந்தைகளுக்கு படிப்பு வராதவர்களுக்கு சங்கடகர சதுர்த்தி சுக்ல சதுர்த்தியில் அபிஷேகம் பண்ணினால் கண்டிப்பாக அந்த பாலா பால குழந்தை, பாலம் என்று சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்புகள் நல்லபடியாக வரும். அதுக்கு பக்கத்தில் வள்ளி தெய்வான சுப்பிரமணிய சண்முக சுப்பிரமணியராக விளங்கி கொண்டு இருக்கின்றார். அவருக்கு மாதா மாதம் கிருத்திகைகள், சஷ்டிகள், இந்த ஐப்பசி மாதத்தில் 6 நாள் அபிஷேகம் பண்ணி 6வது நாள் சத்ரு சம்ஹார திருசரி ஹோமங்கள்லாம் பண்ணி அபிஷேகங்கள்லாம் பண்ணுறது உண்டு இங்கே. அது பக்கத்தில் கஜலட்சுமி, ரொம்ப எல்லாத்துக்கும் தெரியும், லட்சுமி கடாட்சமாக இருக்கிறதுக்கு, லட்சுமி குபேர சம்பத்து இருக்கிறதுக்கு. அதுக்கு பக்கத்தில் வந்துட்டேன்னா சுவாமிக்கு பக்கத்தில் சிவசண்டிகேஸ்வரர்னு சிவாஞ்சலி கிருதம் சண்டம் சிவத்தியான பராயணம் சிவார்ச்சா பலதாதாரம் சிவசண்டேஸ்வரம் பஜே என்று சொல்லக்கூடிய வாக்கியம் இருக்கணுங்க சிவசண்டேஸ்வரர். அது பக்கத்தில் ராகுகால துர்க்கை அம்மன் விஷ்ணு துர்க்கையாக விளங்கி கொண்டிருக்கின்றார். அதுக்கு பிறகு அப்படியே வந்து எல்லாம் பிரதட்சணமாக வந்து எல்லாம் அப்படியெல்லாம் நவகிரகம், இந்த மாதிரி நவகிரகம், பைரவர், சூரியன், சந்திரன் ஒரே கல்லால் ஒரே மண்டபத்தில் சேர்ந்த மண்டப கோவில் நம்ம Andanallur Vadatheerthanathar சுவாமி திருக்கோயிலில் ஈசானிய முகத்தில் பாகத்திலே இருக்கின்றது. நவகிரகம், பைரவர், இது ருத்ரகால பைரவர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு பைரவருக்கும் ஒரு ஒரு ருத்ரகால பைரவர் அவர். இவருக்கு வந்து தேய்பிறை அட்டமையில் அபிஷேகம் பண்ணி வளர்பிறை அட்டமையிலே அபிஷேகம் பண்ணி விட்டு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் 4 to 6 Rahu காலத்தில் விளக்கேற்றி கும்பிட்டால் அவர் நம்மளை பில்லி சூன்யம் ஏவல் எந்த விதமான ஆபிசார தோஷங்கள் என்று சொல்லக்கூடியதெல்லாம் நிவர்த்தியாகி மக்களுக்கு நன்மையை பகிர்க்கின்றது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பிரதோஷ நந்தி, அதிகார நந்தி என்று சொல்லக்கூடியவர். சாயங்காலம் 4 மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் 6 மணிக்கெல்லாம் அபிஷேகம் முடிஞ்சு சுவாமி அம்பாள் ரிஷப வாகனத்திலே வலம் வருவார். இது மாதம் மாதம் நடந்து கொண்டு இருக்கின்ற வருடாந்திரத்தில். இங்கே ராஜகோபுரம் கிடையாது. ராஜகோபுரத்துக்கு பதிலாக கைலாச சுவாமி அம்பாள் கைலாச ரூபத்திலே சுதையினாலே எல்லாத்துக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். இந்த ஸ்தலத்திலே மார்கழி மாதத்திலே ஆருத்ரா அபிஷேகமும் மகாவிதி பாதம் என்று சொல்லக்கூடிய மகாவிதி பாதங்கிறது பித்திருக்களுடைய, அதாவது தவசங்கள் அவளால் அமாவாசை தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாதவா மகாவிதி பாதத்தை போது இந்த கோவிலில் வந்து அபிஷேகம் பண்ணி தான தர்மங்கள் செஞ்சால் அவளும் அந்த பித்திருக்களும் வந்து சந்தோஷம் அடைகிறா புராதன காலத்தை சொல்லிகிட்டு இருக்கு. தை மாதத்தில் தேன் அபிஷேகம் பண்ணி சுவாமிக்கு வழிபட்டால் அருமையானது. மாசி மாதத்திலே மாசி மகா சிவராத்திரி, மாசி மகமும் 5 நாட்கள் திருவிழாவாக தீர்த்தவாரியாகப்பட்டு நடந்து கொண்டு இருக்கின்றது. இந்த வருடமும் பத்திரிகை எடுத்து எல்லாம் வெகு விமர்சையாக நடைபெற இருக்கின்றது. பங்குனி மாதத்திலே உத்தரம் முருகப்பெருமானுக்கு அபிஷேகமும் சுவாமிக்கு அபிஷேகமெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது. சித்திரை மாதத்திலே சித்ரா பௌர்ணமி, அதுக்கு வந்து சுவாமிக்கு சித்ரா பௌர்ணமி என்று சுவாமியை உள்வீதி புறப்பாடும் உள்புறப்பாடும் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது. வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு சிறப்பாக நடைபெறும். ஆனி மாதத்திலே ஆனி உத்தர நடராஜர் மகா நடராஜர் அபிஷேகமும், ஆடி மாதத்திலே ஆடி பூர பூட்டு உற்சவம் என்று சொல்லக்கூடிய 108 குத்துவிளக்கு பூஜைகள் எல்லாம் நடைபெறும். ஆவணி மாதத்திலே சுவாமி அம்பாளுக்கு மகாலட்சுமிக்கெல்லாம் அபிஷேகம் நடந்து சிறப்பாக நடைபெறும். புரட்டாசி மாதத்திலே நவராத்திரி உற்சவமானது வெகு விமர்சையாக நடைபெறும். ஐப்பசி மாதத்திலே அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகத்தும் போது பார்த்தீங்கன்னா ஏன் இந்த அஸ்தி மல்லிப்பூவானது சொல்ல வந்தோம் இல்லையா, அந்த மல்லிப்பூவாகப்பட்டது அந்த ஐப்பசி மாதத்தில் சுவாமிக்கு வந்து மல்லிப்பூ வச்சு பூஜை பண்ணுவோம். இங்கேயே அதை வந்து செடியாக நாங்களும் அழிச்சு விட்டு பார்த்துட்டோம். அந்த அழிச்சதுலேருந்து பார்த்தோம்னா திருப்பி மல்லிகைப்பூ பூத்து சுவாமிக்கு அந்த அன்னாபிஷேகத்தையும் பூஜை பண்ணுவாள். இந்த விமர்சையாக நடந்து கொண்டு இருக்கின்றது. கார்த்திகை மாதம் 4 வாரம் சோமவார அபிஷேகமும், மகாதேவ அட்டமி என்று சுவாமிக்கு ஏகாதச ருத்ர ஹோமங்கள் எல்லாம் நடைபெற்று மாதா மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியிலே சுவாமிக்கு வடதீர்த்தநாதருக்கு ஹோமங்கள் ருத்ர ஜப ஹோமங்கள்லாம் நடைபெற்று அதன் பின்னராக அபிஷேகங்களாம் நடைபெறும். இதனால் மக்கள் எல்லாம் பயனுற்று இருக்கின்றார்கள். திருச்சிராப்பள்ளியிலிருந்து சத்திர பேருந்து நிலையத்திலிருந்தும் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து 16 கிலோமீட்டரும் சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து 12 கிலோமீட்டரும் இந்த ஆலயத்திற்கு வரலாம். இந்த கோவிலுக்கு பக்கத்திலே திரு ஆலந்துறை என்று சொல்லக்கூடிய ஸ்டாப் உண்டு. அது அருகாமையிலே பஞ்சாயத்து யூனியன் ஸ்டாப் உண்டு. அங்கிருந்து இறங்கி நடந்து வரலாம். இதுக்கு மேற்கிலிருந்து வரவா, கோயம்புத்தூர் கரூர்லேருந்து வரவா வந்து ஜீயபுரம்னு கேட்டு இறங்கினா அவளும் அங்கே இறக்கி விடுவா. வந்து ஆலந்துறை நாதரை இது பண்ணிட்டு கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, மாலை 5 மணி முதல் 7 மணி வரை. விழா காலங்களில் பூஜை மாற்றங்கள் மாற்றப்படும். இந்த ஊர் பெரிய ஊர், அருமையான கஷேத்திரம். எல்லாரும் வந்து இன்புற்று இருக்க உலக சேமத்திற்காகவும் எல்லாரும் நன்மை பயக்குமாறு இந்த வடதீர்த்தன பாலசுந்தரி அம்பிகா சமேத வடதீர்த்தனா சுவாமியை பிரார்த்தித்து உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியம் நிலவுலாவிய நீர்மலி வேதியன் அழகில் சோதிய நம்பலத்தாழ்வான் மலரடி வாழ்த்துவோம். என்னுடைய பெயர் அகோர சிவ நடராஜ குருக்கள். என்னுடைய நம்பர் 73 95 98 64 10. இது அபிஷேகம் பண்ணி பண்ணுறவா அவளால் முடிஞ்ச நேரில் வர முடிஞ்சவா நேரில் வந்து அபிஷேகத்துக்கு பணம் கட்டி சேரலாம். வர முடியாதவா ஃபோனில் தொடர்பு கொண்டு எங்களை இது பண்ணிடலாம். உங்களுக்கு அபிஷேகம் பண்ணி பிரசாதம் கண்டிப்பாக அமுச்சு விடுவோம். எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைத்து நன்மை பெயர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அனைவரும் வருக, இறையருள் பெறுக. ஓம் சிவாய நமஹ. அரகர நம பார்வதீபதயே. அரகர மகாதேவா.